வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது மோகன கணபதி மாந்திரிக வித்தை. இந்த மோகன கணபதியோட மந்திரத்தை நாம் ஜெபிப்பதின் மூலமாக நம்மேல் அனைவரும் வந்து ஒரு மோகனம், அதாவது மோகிக்க வைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொண்டிருக்குதுங்க. இந்த மந்திரத்தை ஜெபிச்சோம்னா ஒரு பாதுகாப்பான உணர்வுகளாகப்பட்டது ஏற்படும். நம்மளுக்கு எதிரிகளே வந்து இருக்க மாட்டாங்க. எதிரியாக இருந்தாலும் நண்பர்களாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில இந்த மந்திரமாகப்பட்டது நம்மளுக்கு மாற்றி கொடுத்துடும். இந்த விநாயகரோட அருள் இப்படி இருக்கு. இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்க,
ஓம் வக்ரதுண்ட ஏகதமஷ்டாய ஹ்ரீம் ஹ்ரீம் கம் கணபதயே வரவரத சர்வஜனான் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட ஏகதமஷ்டாய ஹ்ரீம் ஹ்ரீம் கம் கணபதயே வரவரத சர்வஜனான் மே வசமானய ஸ்வாஹா.
இது தாங்க இதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து நாளொன்றுக்கு நூற்றி எட்டு வீதம், காலை நூற்றி எட்டு மாலை நூற்றி எட்டு ஜெபித்து வந்தால் விநாயகரோட அருளாகப்பட்டது கிடைக்கும். இதை வைத்து பிரயோகங்களும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.